அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி அறுபது நாடுகளுக்கு இருபது வீதம் தொடக்கம் அறுபது வீதம் வரை பரஸ்பர ஒப்பீட்டின் மீதான தீர்வை வரியை விதித்தார். அமெரிக்கா ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளியை அடிப்படையாக கொண்டு ஏனைய நாடுகளுக்கு கிடைக்கும் அனுகூலத்தை குறைத்து ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த தீர்வை வரியை நிர்ணயித்தார். இதன்போது இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டது. எனினும் அமெரிக்க ஜனாதிபதி பின்னர் சீனா தவிர்ந்த ஏனைய நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வு வரி நடைமுறைப்படுத்தப்படுவதை தொன்னூறு நாட்களுக்கு இடைநிறுத்தி நிவாரண காலத்தை அறிவித்தார்.
இலங்கை எடுத்த நடவடிக்கை என்ன?
இது தொடர்பாக இலங்கையின் பிரதிநிதிகள் குழுவொன்று அமெரிக்காவின் யுஎஸ்டிஆர் என அழைக்கப்படுகின்ற அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்தின் தூதுவர் ஜெமிசன் கிரியரை சந்தித்து கலந்துரையாடியதாக ஜனாதிபதி அலுவலகம் கடந்த இருபத்தைந்தாம் தேதி விடுத்திருந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருதரப்பு வர்த்தக உடன்படிக்கைக்கு செல்லும் நோக்கில் பேச்சுவார்த்தைகளை தொடரும் இணக்கப்பாட்டுடன் இந்த பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றிருந்தது. யுஎஸ்டிஆர் எனப்படும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் அந்நாட்டு ஜனாதிபதியின் நிறைவேற்று அலுவலகத்தின் கீழ் இயங்குகின்ற ஒரு நிறுவனமாகும். சர்வதேச வர்த்தகம், வர்த்தக பொருள் மற்றும் நேரடி முதலீட்டுக் கொள்கை அபிவிருத்தி, ஒருங்கிணைப்பு மற்றும் ஏனைய நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளை மேற்பார்வை செய்யும் பொறுப்பு இந்த நிறுவனத்திற்கே உள்ளது. இந்த நிறுவனத்தின் தலைவரான அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரியர் அமெரிக்காவின் தலைமை வர்த்தக ஆலோசகர், பேச்சுவார்த்தையாளர் மற்றும் வர்த்தக பிரச்சினைகள் தொடர்பிலான பேச்சாளராகவும் சேவையாற்றுகின்ற அமைச்சரவை உறுப்பினராவார்.
வர்த்தக பிரதிநிதியுடன் மேற்கொள்ளப்பட்ட கலந்துரையாடல்களின் முன்னேற்றம் என்ன?
අගය එකතු කරන භාණ්ඩවල ප්‍රතිශතය සහ ඒවා තුලින් කෙරෙන සැපයුම් වලට තියෙන බලපෑම උදාහරණයක් විදිහට සියයට සීයක් ශ්‍රී ලංකාවට අගය එකතු කරන භාණ්ඩ තියෙනවා, සියයට පනහට වඩා වැඩි ප්‍රමාණයක් අගය එකතු කරන භාණ්ඩ තියෙනවා, තව අටපනහ ප්‍රතිශතයක් අගය එකතු කරන භාණ්ඩ තියෙනවා.
பெறுமதிசேர் பொருட்களின் விகிதாசாரம் மற்றும் அதன் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற விநியோகங்கள் மீதான அழுத்தம், உதாரணமாக நூறு வீதம் இலங்கைக்குள் பெறுமதி சேர்க்கப்படுகின்ற பொருட்கள் உள்ளன, ஐம்பது வீதத்திற்கு மேல் பெறுமதி சேர்க்கப்படுகின்ற பொருட்களும் உள்ளன, அதனை விட குறைந்த அளவிலான பெறுமதி சேர்க்கப்படுகின்ற பொருட்களும் உள்ளன.
මෙන්න මේ භාණ්ඩවලදී කොහොමද එක් රටවල් වෙන අවස්ථාව කරන්නේ කියලා ලංකාවට ආනයනය කරන භාණ්ඩ අතරේ ඉතාම ඉහළ පිරිවැයක් වෙන භාණ්ඩ කොටසක් තමයි ඛනිජ තෙල් ආශ්‍රිත නිෂ්පාදනය, නැත්නම් එනර්ජි සෙක්ටර් එකට බලශක්තියට අදාළ කරන කොටසේ තියෙන මේ භාණ්ඩ.
இந்த பிரிவுகளுக்கு அமைய ஒவ்வொரு நாடுகளும் எவ்வாறு அதனை ஆராய்கின்றன என்பதனை பார்ப்போம். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களில் மிகவும் அதிக செலவினம் ஏற்படுகின்ற பொருளாக பெட்ரோலிய உற்பத்திகள் அல்லது எரிசக்தியோடு தொடர்புடைய பொருட்கள் காணப்படுகின்றன. இந்த பொருட்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட நடைமுறைக்கு அமையவே இலங்கைக்கு கொள்வனவு செய்யப்படுகின்றன.
මේවා ලංකාවට මිලදී ගන්නේ කම්පිටිටිව් ප්‍රයිසිං වලින්, එහෙම නැත්නම් බොහොම ක්‍රමවත් වැඩපිළිවෙලකට අනුව පුද්ගලයෙකුගේ කැමැත්තට අනුව සප්ලයි කරන භාණ්ඩයක් නෙමෙයි.
ஒருவரது விருப்பத்துக்கு அமைய விநியோகிக்கப்படுகின்ற பொருள் அல்ல. அது தொடர்பாக நாம் அவருக்கு யுஎஸ்டிஆருக்கு அறிவித்துள்ளோம்.
අපි එතුමන්ලට නැත්නම් U S T R එකට දැනුවත් කරා මේ ක්‍රමවේදයට සහභාගී වෙන්නට අවශ්‍ය කරන පහසුකම් ලෝකයේ ඕනෑම කෙනෙක්ට අවස්ථාව තියෙනවා.
இந்த நடைமுறையில் பங்கேற்பதற்கான இயலுமை உலகிலுள்ள எவருக்கும் உள்ளது. எரிசக்தி துறைக்கு தேவையான விடயங்களை இலங்கைக்கு விநியோகித்தால் அந்த வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான இயலுமை கிடைக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளோம்.
ඒ තුලින් එනර්ජි සෙක්ටර් එකට අවශ්‍ය බලශක්ති අංශයේ තියෙන සම්බන්ධ දේවල් ලංකාවට සප්ලයි කරන ලංකාවට සපයුවොත් අර වෙළඳ පරතරය අඩු කරගන්න හැකියාව තියෙනවා කියලා.
அந்த துறை தொடர்பாக மேலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அவர்களது விநியோகத்தர்களிடம் அதற்கு தேவையான தகவல்கள் இருந்தால் அதனை முன்வைத்து இந்த திட்டத்தை எவ்வாறு முன்னெடுக்க முடியும் என்பது தொடர்பில் எதிர்காலத்தில் ஆராய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒතර ඒ පිළිබඳව ඒ අංශය පිළිබඳව අපි සාකච්ඡා කරලා ඉදිරියේදී බලාපොරොත්තු වෙනවා ඔවුන්ගේ සැප ලබා දීලා ඒ වැඩසටහන ඉදිරියට කරගෙන යන්නේ කොහොමද කියලා.
இருதரப்பு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுமா?
ඒගොල්ලන්ගේ ක්ලැරිෆිකේෂන්ස් පැහැදිලි කර ගැනීම මොනවා හරි තියෙනවා නම් අපිට ලැබෙයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
அவர்கள் பக்கத்தில் ஏதேனும் தெளிவுபடுத்தல் இருந்தால் அவை இரண்டு வாரங்களுக்குள் எமக்கு கிடைக்கும் என நினைக்கின்றோம்.
මාස කිහිපයක් ඊට පස්සේ මේ සාකච්ඡාව අවසන් කර ගැනීමේ තියෙන කාල රාමුව දැනට තුන කාල සීමාවක් තිබෙනවා.
அதன் பின்னர் இந்த பேச்சுவார்த்தை நிறைவு செய்வதற்கு தொண்ணூறு நாட்கள் உள்ளன. அந்த தொண்ணூறு நாட்களும் முடிவடைவதற்கு முன்னதாக முன்னேற்றகரமான நிலையை அடைவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
බලාපොරොත්තු වෙන්නේ කාල සීමාව අවසන් වෙන්නට කලින් මේකේ තත්ත්වයට ඒගොල්ලන්ගේ බලාපොරොත්තු තිබුණේ රටට ඇතුල් වෙන අවස්ථාවකදී නීති අංශය විසින් අවලංගු කරන්න ඒවට ඩිස්ක්‍රිමිනේටරි බේසිස් එකෙන් කරන්නත් විතරක් අයින් කරන්න බලාපොරොත්තු දාලා වෙනවලට අදාළ දෙයක් තියෙනවා නම් ඒවා පිළිබඳව විශේෂයෙන්ම සාකච්ඡා කරුණේ.
நாட்டுக்குள் பிரவேசிக்கும் சந்தர்ப்பத்தில் தீர்வு வரி பிரிவினால் வரி விதிக்கப்பட்டு தடுக்கப்பட்டிருந்தால் விலக்களிக்கும் நடைமுறையின் கீழ் அதனை ஒதுக்கிக் கொடுப்பதற்கு அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அமெரிக்காவுக்கு விதிக்கப்பட்ட ஏதேனும் இருந்தால் அது தொடர்பாகவே கலந்துரையாடினோம். ஒரு பொருளை அனைத்து நாடுகளுக்கும் இறக்குமதி செய்யும் பொழுது தாக்கம் செலுத்துமாக இருந்தால் அது குறித்து விசேடமாக கலந்துரையாடப்படவில்லை.
இலங்கை உரிய நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளுடனா கலந்துரையாடியது?
அமெரிக்க உப ஜனாதிபதி இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது இது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கலாம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கருத்துக்கு நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பதிலளித்தார்.
S T R. A කියන්නේ එයා තමයි තැපැල් පෙට්ටිය.
S T R, அதாவது அவரே தபால் பெட்டியை போன்றவர்.
මෙයා කතා කරලා තැපැල් පෙට්ටියට යෝජනාව දැම්මා.
இவர் சென்று கதைத்து அந்த தபால் பெட்டியில் யோசனையை போட்டுள்ளார்.
දැන් සතියකට ඉස්සෙල්ලා ඇමරිකාවේ උපජනාධිපති ජේ ඩී වාන්ස් ඉන්දියාවට ආව දවස් හතරකට.
ஒரு வாரத்திற்கு முன்னதாக அமெரிக்க உபஜனாதிபதி ஜே டி வான்ஸ் நான்கு நாட்கள் விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு வந்தார். நாம் அவருடன் கலந்துரையாடுவதற்காக பிரதமரை அனுப்பியிருக்கலாம்.
මොකද්ද අපිට තිබුණේ? අපිට තිබුණේ අගමැතිනිය එවන්න එතුමාට කතා කරන්න.
இந்த பிரச்சனையின் போது இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக பிரதமர் மோடி கூறியுள்ளாராம்.
මෝඩි ජනාධිපතිතුමා කියේ අගමැතිතුමා කිව්වලු ලංකාවට උදව් කරන්නම් කියලා මේ ප්‍රශ්න ගැන නම් එතුමාටත් කතා කරලා අපිට පැයක් දෙන්න කියලා ඇමරිකාවටත් කතා කරලා හරිනි අගමැතිතුමිය එවන්න තිබුණා එයාව මුණ ගැහෙන්න.
அப்படியாயின் அவரை தொடர்பு கொண்டு எமக்கு ஒரு மணித்தியாலம் வழங்குமாறு கூறியிருக்கலாம். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பிரதமர் ஹரிணியை அனுப்பியிருக்கலாம். சந்தித்து கலந்துரையாடி நிவாரணம் அல்லது இணக்கப்பாட்டை ஏற்படுத்தியிருக்கலாம்.
කතා කරලා යම්කිසි සහනයකට එකඟ වෙන්න.
ஏன் அனுப்பவில்லை? தற்போது தபால் பெட்டிக்குள் போட்டுவிட்டு பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
ඇයි එව්වේ නැත්තේ? දැන් ඉතින් තැපැල් පෙට්ටියට දාලා බලාගෙන ඉන්නේ.
එතුමා කියන විදිහට
அவர் கூறுகின்ற வகையில் அவர் கூறும் ஒருவருடன் மாத்திரமா ராஜதந்திர கலந்துரையாடல்களை நாம் மேற்கொள்ள வேண்டும்? இந்திய பிரதமரோ வேறு எவரோ வர்த்தகம் தொடர்பில் கலந்துரையாடினார்களா?
ගිහිල්ලා වෙළඳාම සම්බන්ධයෙන් භූදේශපාලනයද සම්බන්ධ වුණාද කියලා මම දන්නේ අපි නම් දන්නේ නැහැ.
பூகோள அரசியல் தொடர்பில் கலந்துரையாடினார்களா என்பது எமக்கு தெரியாது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்தியாவிலிருந்து வருகை தந்து தெளிவுபடுத்தினார்களோ தெரியவில்லை.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාට ඉන්දියාවේ කට්ටිය මේක පැහැදිලි කරලා දන්නේ නැහැ. වෙළඳාම සම්බන්ධයෙන් තීන්දුව ගන්න කවුද?
இந்த வர்த்தகம் தொடர்பில் நேரடி தீர்மானங்களை எடுப்பவர் யார்?
United States Trade Representative.
United States Trade Representative Office.
එතකොට අපි ආයේ ඇමරිකාවේ උපජනාධිපතිද ඇමරිකාවේ තේරෙන්නේ නැහැ මොකක්ද මේ පදනම කියලා.
அப்படி இருக்கும்போது அமெரிக்காவின் உபஜனாதிபதியா ஜனாதிபதியா எனக்கு தெரியாது.
ඒ හින්දා තමයි ඒ ප්‍රධානියා ගිරිය එක තමයි මූලිකවම සාකච්ඡා කරන්නේ.
அதன் அடிப்படை என்னவென எனக்கு புரியாது. அதனாலேயே அந்த அலுவலகத்தின் பிரதானி திரு கியர் அவர்களை நேரடியாக சந்தித்து கலந்துரையாடினோம்.
අපි නැවතත් අවධාරණය කරනවා වඩාත් නිවැරදි
எமக்கு வழங்கிய மக்கள் ஆணைக்கு அமைவாக உகந்த வகையில் ராஜதந்திர தலையீட்டினை நாம் மேற்கொள்கின்றோம்.
අපි දන්නවා කණ්ඩායම් රට පාලනය කරේ කොහොමද, මොනවද කළේ, අද කරමින් ඉන්නේ මොනවද කියන ඒවා
ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட ஏனைய குழுவினர் இந்த நாட்டை எவ்வாறு நிர்வகித்தார்கள், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எமக்கு தெரியும். அந்த கருத்துக்களின் நம்பகத்தன்மை தொடர்பில் நீங்களே கேள்வி எழுப்பிக் கொள்ளுங்கள்.
වල වළංගුතාවය සහ ක්‍රෙඩිබිලිටි එක ඔබම ප්‍රශ්න.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிலைப்பாடு என்ன?
Uh, so we think that, you know, we, we take this commitment very seriously.
இந்த அபாயம் ஏற்பட்டால் அதன் தாக்கங்களை மதிப்பீடு செய்து செயற்படுவதற்கு அதிகாரிகளோடு இணைந்து செயலாற்றுவோம் என்பதையும், I M F திட்டத்தின் வரையறைக்குள் உரிய கொள்கைகளை வகுக்கும் போது நாட்டுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்பதையும் கூற வேண்டும். தற்போதைக்கு அதனை மாத்திரமே கூற முடியும். எனினும் இலங்கை அதிகாரிகள், இலங்கை அரசாங்கம் அமெரிக்கா உள்ளிட்ட இருதரப்பு வர்த்தக பங்காளர்களோடு மிகவும் வலுவான தொடர்புகளை ஸ்தாபிப்பதில் முன்னேற்றம் அடைந்துள்ளார்கள் என்பதை கூற வேண்டியுள்ளது. இந்த